வேரில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாயே, ஊர் கண் எந்தன் மேலே பட்டால் உன் உயிர் நோக துடித்தாயே, உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே, பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவில் வழி நடத்தி சென்றாயே, உனக்கே ஓர் தொட்டில் கட்டி நானே தாயாய் மாறிட வேண்டும். ஆராரிராரோ நான் இங்கு பாட தாயே நீ கண்ணுறங்கு. என் தோளில்
சூப்பர் பிரீதா.
அதாவது எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் லோவா செட் பண்ணிட்டு பயங்கரமா வந்து பண்ணிட்டீங்க. ஏதோ உண்மையாவே நல்லா பாட மாட்டீங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பில்டப் கொடுத்தீங்க. சூப்பரா பாடிட்டீங்க. அம்முக்கு என்ன வீட்ல என்ன பாட்டு அம்மு பாடினே இருப்பாங்க எப்பவுமே?
3 2 1 சொல்லுங்க.
3 2 1 ஸ்டார்ட்.
ஏனோ தன்னாலே உன்மேலே காதல் கொண்டேனே, ஏனோ உன்னாலே என் வாழ்வில் அர்த்தம் கண்டேனே. அஸ்கல் அஸ்க எம்மோ எம்மோ ஐ அஸ்த அஸ்த லிபே ஆஹா போலிங்க சிந்தா சிந்தா இஷ்க இஷ்க மிலே லவ் இஷ்டம் பிரேமம் பியாரோ பியாரோ ஒரு காதல் உந்தன் மேலே. அத்தனை மொழியிலும் வார்த்தையும் ஒன்று கொய்தேன், மொத்தமாய் கோர்த்துதான் காதல் சென்றொன்று சேர்த்தேன், உன்னிடம் நீட்டினேன் காதலை காட்டினேன்.
ஹலோ Galatta வியூவர்ஸ், நான் உங்கள் சிவாங்கி பேசுகிறேன். அண்ட் ஹலோ பிரீதா, கங்க்ராச்சுலேஷன்ஸ் இந்த ஃபேவரட் சிஸ்டர்ஸ் அவார்டுக்கு. ஸோ என்னன்னா வந்து 3 இயர்ஸ் பேக் வந்து நான் உங்களோட வீடியோ பார்த்தேன். பார்த்துட்டு எப்படி உங்களை ரீச் அவுட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியல. பட் இன்னைக்கு வந்து Galatta இந்த அவார்ட் கொடுக்கும்போது எனக்கு டேரெக்டாக விஷ் பண்ண முடியலனாலும் இந்த வீடியோ மூலியமாக உங்களை வந்து விஷ் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுவும் உங்களுக்கு வந்து நிறைய இன்ஃபீரியர் ஆன விஷயங்களை வந்து நீங்கள் தாண்டி வந்து வந்திருக்கீங்க அப்படின்னு நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இதையும் தாண்டி நீங்கள் இன்னும் மேலும் மேலும் வரணும். உங்களை பார்த்து இன்னும் நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆயிருக்காங்க. Thank you so much. அதுவும் என்ன மாதிரி, அதாவது என்னோட வாய்ஸ் வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு வீடியோலாம் பண்ணி போட்டிருந்தீங்க. It was so sweet of you. நான் எதிர்பார்க்கவே இல்லை. அன்னைக்கு ஒரு 3 இயர்ஸ் பேக் வந்து என்ன அப்படியே எப்படி ஒரு ஆள் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சேன். ஸோ கண்டிப்பாக உங்களோட ஒரு பிரைட் ஃபியூச்சருக்கு என்னோட ஆல் the best.
என்னங்க பேசிக்கிட்டே இருக்கோம், டப்புன்னு எனக்கு என்னடா சர்ப்ரைஸ் மேல சர்ப்ரைஸா இருக்கு.
டிபால் சர்ப்ரைஸ் பண்ணுவோம் நாங்க.
ஆமா, இப்ப நீங்க வந்து thanks அவங்களுக்கு சொல்ல போறது வந்து அவங்க வாய்ஸ்லயே சொல்லணும், அதை நாங்க கேட்கணும்னு ஆசைப்படுறோம்.
ஆமா,
சூப்பர்.
அது 3 வருஷத்துக்கு முன்னாடி.
சும்மா ட்ரை பண்ணுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, இப்ப ட்ரை பண்ணலாம். வரோம் வரோம் வரோம்.
சிங்கம் களை இறங்கிருச்சுடா,
இப்ப எனக்கு என் வாய்ஸே வருமான்னு தெரியலங்க, ஜென்ஸ் வாய்ஸ் வருதுங்க.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
யாப்படா சிங்கம்னு சொன்னேன், வருமான்னு தெரியல. கோச்சுக்காதீங்க அக்கா, சிவாங்கி அக்கா கோச்சுக்காதீங்க. No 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 no, நான் ஒத்துக்கவே மாட்டேன். வருதா?
வருது
வருது வருது.
இல்ல கோவைக்கு அக்கா வாய்ஸ் வருதா?
வருது.
இல்ல வருது வருது.
ஓகே ஓகேவா? நான் வந்து இந்த அவார்டை வந்து வாங்கினதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். அதில் அவங்க வந்து சொல்லுவாங்க பாலானா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அப்புறம் ஏ அஸ்வினி அந்த மாதிரி கொஞ்சம் சில சிலதெல்லாம். அப்போ வந்து நான் வந்து ரொம்ப ஃபேன். உட்காந்து குக் வித் கோமாலேயே வந்துட்டு ஒன்லி ஃபார் சிவாங்கிக்காக தான் நாங்கள் எல்லாருமே உட்காந்து இது பண்ணுவோம், பார்ப்போம். அப்போ நான் உங்களுக்கு வந்து இதெல்லாம் பண்ணேன், அடியம்லாம் பண்ணேன். அப்போ நான் உங்களுக்கு இதை பாருங்க, உங்களை மாதிரியே நான் வந்துட்டு இது பண்ணியிருக்கேன்னு. அது அவங்களுக்கு அப்போ போயிட்டு இதாலையா என்னன்னு தெரியல. பட் ஆனால் இன்னைக்கு வந்துட்டு இவங்களே பார்த்துட்டு அந்த விஷயம் சொல்லும் போது சீரியஸாகவே ரொம்ப ஒரு ஹார்ட் வெல்மிங்காக இருக்கு. சீரியஸாக நினச்சி பார்க்கல, இந்த சர்ப்ரைஸ் நான் நினச்சி பார்க்கல சீரியஸா.
இன்னொரு I think நீங்க உங்களுக்கு இருந்த ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், ஒரு பிரச்சனைகளே வந்து உங்களுக்கு அந்த சின்ன ஸ்டாமரிங் இஷ்யூஸ் இருந்ததை வந்து அவங்க வாய்ஸ் பேசி நீங்க ஓவர் கம் பண்ணிருக்கீங்க அப்படிங்கறதே ஒரு பயங்கர மோட்டிவேட்டிங்கான விஷயமா இருக்கு.
Exactly exactly exactly.
அதை பத்தி நீங்க சொல்லுங்களேன்.
அக்கா வந்து எப்படின்னா ஸ்டார்டிங்கில் ரொம்ப ஸ்டாமராவா, ரொம்ப இன்ட்ரோவர்ட். பட் ஆனால் அவள் என்னைக்கு வீடியோக்குள்ள அவளையே ஷோகேஸ் பண்ண ஆரம்பித்தாலோ அன்னைக்கு அவளோட டேலண்ட் எல்லாமே வெளில வந்துச்சு. நம்ம அக்காவாது எங்களுக்கே ஒரு மாதிரி ஆச்சரியமாக இருந்துச்சு. அக்கா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்ட்ராவர்ட்டாக ஆகிட்டு
லைக் நான் ஒரு பஸ் டிக்கெட் வாங்குறதுக்கு கூட எனக்கு அவ்வளோ இதுவாக இருக்கும். வைவானா பயம், எக்ஸாம்க்கே போக மாட்டேன், லீவ் போட்டுருவேன். வைவா இருந்துச்சுன்னா நான் வந்துட்டு பயந்துட்டு லீவ் போட்டுருவேன். ஆனால் இன்னைக்கு அவங்களே சொல்கிறாங்க, ஐயோ பெசாம திக்வாயாவே இருந்திருக்கலாம், வாயை மூடுதா பாரு அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு வந்து இதாயிருக்குன்னா. ஸோ
அக்காலாம் வீட்டில் இல்லைன்னா வீடே ஒரு மாதிரி சைலண்ட்டாக இருக்கும். பேசிக்கிட்டே இருப்பாள்ல, வீடே இப்போ ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி
இப்போ அப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு.
அப்படி ஆயிடுச்சுன்னா நல்ல நல்ல ஒரு சேஞ்ச் தான் நினைக்கிறேன்.
சூப்பரான விஷயம்.
அது
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி, உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு? ஏன்னா இப்ப நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி ஆரம்ப கட்ட காலத்துல ஒரு 1000 வியூஸ் வந்திருக்கும், அப்புறம் 1500 அது மாதிரி. இப்ப பார்த்தா தொட்டா லட்சம் படுத்தா மில்லியன்ன்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பயங்கரமா பண்ணிட்டு இருக்கீங்கல்ல.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாத்துக்கும் காரணம் அக்கா வந்து என்ட்ரி கொடுத்ததுனால தான் நான் சத்தியமாக சொல்லுவேன். அக்கா என்ட்ரின்றதை தாண்டி அவளோட எஃபர்ட் தான் நான் சொல்லுவேன். இப்போ ஒரு வாரத்துக்கு ஒரு வீடியோ போடுறா, அதை வந்து ஒரு 5 நாள் உட்காந்து எடிட் பண்ணுவா. குவாலிட்டியாக கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே 5 நாள் உட்காந்து மீம்ஸ் வச்சு தூங்க மாட்டா, நைட்லாம் தூங்க மாட்டா. 3 மணி வரைக்கும் முழிச்சுக்கிட்டே எல்லாத்தையும் பண்ணிட்டு நாங்கள் தூங்க போயிடுவோம், இவன் மட்டும் முழிச்சுக்கிட்டே இருப்பா, எல்லாத்தையும் பண்ணுவா. அது எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் அக்கா மட்டும்தான் கண்டிப்பாக நான் சொல்லணும்னா.
இது என்ன சூரிய வம்சம் மூமெண்ட்.
சரி,
இன்னைக்கு நான் இவ்வளவு பெரிய அவார்டு வாங்கியிருக்கிறேன்னா.
மியூசிக் எடுத்து வச்சிருந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
எடுத்து எடுத்து போடு.
இது நாங்க எதிர்பார்க்கல. சரி, நான் யூஸ் பண்ணிக்கிறோம், அப்புறமா நடுவுல நீங்க பேசுங்க அந்த மாதிரி.
இன்னும் சொல்ல, என்ன சொல்ல எக்ஸ்ட்ரா என்ன சொல்ல
இன்னும் சொல்லுமா? சரி, 50 ரூபாய் போட்டு விடுவியா ஜிபேல?
கொஞ்சம் கேப் நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் கேப்.
எக்ஸ்ட்ரா 5 ருபீஸ்.